ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டு மாடித்தோட்டத்தில் பூக்கள் மட்டும் இல்லைங்க, காய்கறிகள், பழங்கள் எல்லாமே நாம் விளைவிக்க முடியும். அந்த வகையில் எங்கள் வீட்டு தோட்டத்தில் ஒரு சின்ன கொய்யா செடி தாங்க நட்டோம். இரண்டு அடி உயரம்தான் வளர்ந்துருக்கும். அதற்குள்ளே பூக்கள் பூத்து காய்க்கவும் ஆரம்பித்தாச்சு. இப்போ மாடித்தோட்டத்திற்கு ஏற்ற மாதிரி கொய்யா செடிகள் இன்னும் பல பழ மரங்கள் வந்துகிட்ருக்குங்க. அது நீங்கள் மாடித்தோட்டத்தில் வளர்த்துக்கலாம். இந்த மாடித்தோட்டத்தில் பல வகையான பூக்கள், காய்கறிகள், பழங்கள், மருத்துவ குணமுள்ள செடிகள் எல்லாமே வளர்த்துட்ருக்குறோம். என்னோடய சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது பாருங்கள். இந்த கொய்யா செடி வாங்கி சாதாரண தோட்ட மண்ணில் ஒரு உரங்கள் கொஞ்சம் சேர்த்தோம். தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, எப்சம் சால்ட், இலைத்தழைகள் இவற்றை நாங்கள் மண்ணில் கலந்து இந்த கொய்யா செடியை நட்டோம். நாம் வைக்கும்பொழுதே கொஞ்சம் பெரிய கண்டெய்னரில் வச்சிடணுங்க. சின்ன தொட்டியில் வச்சா செடி வேகமாக வளர்கிறதுக்கு வேர் பிடிக்க இடம் போதாது. அதனால் நாம் கொஞ்சம் பெரிய கண்டெய்னரில் வச்சிட்டோன்னா இப்படி அழகாக வளர்ந்து பூக்கிற பூக்கள் எல்லாமே நமக்கு காய்களாக மாறிடுது. நிறையவே பூக்கள் பூத்துச்சுங்க. ஒரு சில பழங்களை பறவைகள் சாப்பிட்ருச்சு, ஒரு சில பழங்கள் இப்போது இருந்துகிட்ருக்கு. சின்ன செடி தான், அதுலேயே நமக்கு நிறைய காய்கள் இருக்குது. இப்படி நீங்களும் உங்கள் வீட்டு மாடித்தோட்டத்தில் உங்களுக்கு பிடித்த அளவில் எந்த செடிகள் வேண்டுமானாலும் வளர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் திராட்சை, மாதுளை இப்படி பல செடிகள் இருக்குது. இதற்கான உரமாக நாம் செடி வச்சு ஒரு மாதத்திற்கு பிறகு ஏதாவது உரம் கொடுக்கலாம். தொழு உரங்களை கொடுக்கலாம். எப்சம் சால்ட், மீன் அமிலம், பஞ்சகவ்யா இவற்றை நாம் கொடுக்கலாங்க. கொய்யா மட்டும் இல்லை, பந்தல்ல பீர்க்கங்காய், திராட்சை இப்படி பல வகையான செடிகள் எங்கள் தோட்டத்தில் இருக்குது. மேலும் பச்சை மிளகாய், கத்தரி, பூ வகைகள், வானம் பார்த்த மிளகாய் இப்படி பல நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நம்ம தோட்டத்திலே எடுத்துக்கலாம். இது காஷ்மீரி மிளகாய்.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். தக்காளிகள் கூட நாங்கள் மாடி தோட்டத்தில் எடுத்துக்கிறோம். நீங்களும் உங்களுக்கு தேவையான காய்கறிகளை உங்கள் தோட்டத்திலேயே நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். இப்படி அழகான ரோஜா பூக்களையும் நாம் வளர்த்துக்கலாம். கத்தரிக்காய்கள் பல வகை இருக்குது. எல்லா செடிகளுக்கான வளர்ப்பு முறை என்னோடய சேனலில் இருக்குது, பாருங்கள். Thank you for வாட்சிங்.